இந்தியாவில் சுற்றியுள்ள வளைகுடாக்கள் மொத்தம் 3 படிக்கணும். அதில் கட்ச் வளைகுடா, காம்பே வளைகுடா, மன்னார் வளைகுடா. குஜராத் மாநிலத்தில் வாய் விரிஞ்ச மாதிரி இடம் இருக்கா, அதுதான் ஹச் வளைகுடா. ஹச் அப்படின்னு தும்முற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, வாய், அந்த வாய் போன்ற அமைப்பு தான் ஹச் வளைகுடா. குஜராத் மாநிலத்தோட கீழ்ப்பகுதி, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தோட ஒட்டிய பகுதி, அங்கே தான் காம்பே வளைகுடா. அந்த கழுத்து பகுதிக்கு பேர் என்ன? காம்பே வளைகுடா. அடுத்தது மன்னார் வளைகுடா. அந்த ராமநாதபுரத்துலேருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சைடு வளைவாக இருக்கா, அதான் மன்னார் வளைகுடா. இந்தியாவில் நீர்ச்சந்தி அப்படின்றது ஒன்றே ஒன்று தான் முக்கியம், அது பால்க் நீர்ச்சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கிற நீர்ச்சந்தி எதுனா பாக் நீர்ச்சந்தி. மேப்பில் நம்ம நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அந்த ராமநாதபுரம் வரைக்கும் உள்ள அந்த வட இலங்கை இடைப்பட்ட நீர்ப்பகுதி தான் பாக் நீர்ச்சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீரிணை அதான் பால்க்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கோமதி ஆறு எந்த வளைகுடாவில் உள்ள துவாரகை என்னும் இடத்தில் கிளைக்கிறது? அது கட்ச் வளைகுடா. அதுவே நர்மதை, தபதி, மாகி, சபர்மதி ஆகிய நதிகள் எந்த வளைகுடாவில் முகத்துவாரங்களை உருவாக்குகின்றன? காம்பே வளைகுடாவில். இப்போ நான் சொன்ன ஆறுகள் எல்லாத்தையும் மொத்தமாக படிங்களேன். கோமதி, நர்மதா, தபதி, மாகி, சபர்மதி இது எல்லாமே அரபிக்கடலில் கிடக்குது. அப்போ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஆறுகள் சம்மந்தமாக கொஸ்டின் கேட்குறப்பையும் இது யூஸ் ஆகும். மன்னார் வளைகுடா தேசிய கடல்சார் உயிரியல் பூங்கா அமைந்துள்ள மாவட்டம் ராமநாதபுரம். 2023ஆம் ஆண்டிற்கான ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின், அதாவது யுனெஸ்கோ அமைப்போட விருதான மைக்கேல் பார்ட்டிஸ் விருது மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்காவின் இயக்குனர் ஜெகதீஷ் எஸ் பாக்னால் அவர்களுக்கு உயிர்கோள காப்பக மேலாண்மையில் அவரது முயற்சிக்காக வழங்கப்பட்டது.